அலைக்கும்.
வலைக்கும் சலாம். இருந்து பேசுற மருகா தொழுகையில விரலாட்டத்துல முக்கியத்தை பற்றியும்
தொழுகையில
விரலாட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
விரல் அசைக்கிறதுல.
மற்றது அந்த கேட்டாக்கள் அந்த இதுல சரிதான இருக்கிற அந்த இதுல யுத்தத்துல கைதானவங்கிற கூட்டத்துல.
இலங்கையைச் சேர்ந்த மாரூஃபா அவர்கள் அத்தஹியாத்துல அமர்வுல விரல் அசைப்பதை பற்றி கேட்கிறார். இது பல தடவை பதில் சொல்லப்பட்ட ஒரு கேள்வியா இருந்தாலும் அவங்க கேட்டுவிட்ட காரணத்தினால நம்ம இதுக்கும் திரும்ப பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. இந்த அத்தஹியாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷாபி மதுஹப்னு சிலர் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அத்தஹியாத்தில் அமர்ந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாங்க இல்லையா, இல்லல்லான்னு சொல்லும்போது இப்படி விரல நீட்டுவாங்க. நீட்டி சலாம் கொடுக்கிற வரைக்கும் இப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது ஷாபி மதுஹபு. ஹனபி மதுஹபா இருந்தா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அஷ்ஹது அல்லான்னு நீட்டி இல்லல்லான்னு போட்டுருவாங்க. இது ஹனபி மதுஹபு. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, துவக்கத்திலிருந்தே அதை அசைத்து கொண்டு இருக்கணும் என்று நம்ம சொல்றோம். புதுசா சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, துவக்கத்திலிருந்து நீட்டிக்கிட்டே இருக்கணும் என்று சிலர் சொல்றாங்க. இதுல ஷாபி மதுஹபுக்காரங்க சொல்றாங்கல்ல, அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போது நீட்டி அதை கடைசி வரைக்கும் அப்படி வச்சுக்கிட்டே இருக்கணும் சொல்றாங்க இல்லையா, இப்படி சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் உண்டா? இல்லவே இல்லை. குர்ஆன்ல இது தொழுகை சட்டம்லாம் இருக்கா? குர்ஆன்லயும் கிடையாது. ஹதீஸ்லயாவது இருக்கணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இல்லல்லான்னு சொல்லும் போது விரல நீட்டி கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற கருத்துப்பட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸையாவது அவர்கள் காட்ட முடியுமான்னா காட்ட முடியாது. ஏன் இப்படி செய்றீங்கன்னு கேட்டா, இந்த ஒண்ணு நீட்டுறோம்ல, இந்த இல்லல்லான்னு சொல்லும் போது அந்த ஒருவன்கிற கருத்து வருது. அப்ப இந்த ஒருவன்கிற கருத்துக்கு தான் நீட்டுறதாக இவங்க வியாக்கியானம் தான் கொடுக்குறாங்க. ஹதீஸ்ல என்ன சொல்லப்படல, இந்த இல்லல்லான்னு சொல்லும் போது நீங்க நீட்டுங்க என்று சொல்லப்படவே இல்லை. அப்ப இந்த ஷாபி மதஹபுக்காரங்க இப்படி செய்யற அந்த செயலுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லி நாமளும் 25 வருஷமா கேட்கிறோம். இது வரைக்கும் அவங்க தங்களுக்கு ஆதாரமா எடுத்துக்க நம்ம ஆதாரத்துல கேள்வி பண்றாங்களே தவிர அவர்கள் எதை செய்கிறார்களோ அதுக்கு ஆதாரத்தை அவங்க முத காட்டணுமா இல்லையா? அவங்கள்ட்ட ஒரு ஆதாரம் இது வரைக்கும் காட்டினல. ஹனபி மதஹபுல என்ன செய்யறாங்க, அஷ்ஹது அல்லான்னு நீட்டுறாங்க, இல்லல்லான்னு இப்படி போட்டுறாங்க. சரி, நாங்களும் இப்படி போடுறோம், இப்படி செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக காட்டுங்க ரசூலுல்லாஹ் செஞ்சதா காட்டுங்க அப்படின்னு கேட்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க காட்ட முடியல. விரலசைக்கிற சம்பந்தமான ஹதீஸ்ல அதை இதை ஏதாவது கேள்விகளை கேட்கறாங்களே தவிர, முதல்ல தாங்கள் செய்யற செயலுக்கு ஆதாரத்தை முதல் வைக்கணும். இப்படி செய்யணும்னு நீங்க சொல்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? ஃபர்ஸ்ட் அதை பேசுவோம். அவங்கள்ட்ட ஒரு ஆதாரத்தையும் காட்ட இயலாது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஷ்ஹது அல்லாண்டு நீட்டி இல்ல இல்லான்னு மடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அஷ்ஹது அல்லாண்டு விரல் நீட்டி இல்ல இல்லாண்டு மடக்கிடணும்னு இவங்க சொல்றாங்கல்ல, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவோ செஞ்சதாகவோ இவங்களுக்கு ஆதாரம் காட்ட இயலுமான்னா இயலாது. ஏன்னா இல்ல, இவங்கள்ட்ட 25 வருஷமா நம்ம கேட்கிறோம். அப்ப நம்ம என்ன சொல்றோம்? அஷ்ஹது அல்லா இல்ல அத்தஹியாத்துல உட்கார்ந்த உடனே விரல வந்து ரெண்டு விரல மடக்கணும், இந்த ரெண்டு விரலை வளைய மாதிரி ஆக்கணும், இந்த ஆட்காட்டி விரலை நீட்டணும், அசைத்துக்கிட்டே இருக்கணும், இப்படிங்கிற மாதிரி கருத்துப்பட ஹதீஸ் இருக்குது. அதனால இதைத்தான் செய்யணும்னு நாம சொல்றோம். அது என்ன ஹதீஸ் அப்படின்னு கேட்டா, வாயில் இப்னு ஹுஜுருங்கிற ஒரு சஹாபி, இவர் வந்து ஹல்ரமூத்துங்கிற ஊரை சேர்ந்தவர். அங்கிருந்து அவர் வர்றாரு, இஸ்லாத்தை தழுவி ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகிறாங்கிறத கவனிச்சு ஒவ்வொரு தொழுகையும் கவனித்து பார்த்து இதே மாதிரி போய் நம்ம ஊர்ல தொழுவ நடத்தணும் என்பதற்காகவே அவர் வந்து மதீனாவுக்கு வர்றார். வந்ததே இதுக்கு தான். ரமக்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையை நல்லா கவனிப்பா உன்னிப்பாக நான் கவனிச்சேன். அப்ப வந்து என்ன செய்யறார்? கவனிக்கிறார். கவனிக்கும் போது அவர் சொல்றார், கவனிக்கிறார்னு சொன்னாலேயே அவர் வந்து தொழுகிறதுக்கு வரல, தொழுகையை பார்த்து சொல்வதற்கு பின்னாடி தொழுகிற ஆளுக்கு கூட சில விஷயங்கள் தெரியாது. ரசூலுல்லாஹ் என்னவெல்லாம் செய்யறாங்கன்னு பார்த்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் வந்து கவனிக்க வந்தேங்கிறார். அதுலதான் அவர் சொல்றாரு, தக்பீர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. அத்தஹியாத்து வரும்பொழுது அவர் சொல்றாரு, வலது கைய வலது தொடையில வைப்பாங்க, இடது கையை இடது தொடையில வைப்பாங்க, இரண்டு விரல மடக்குவாங்க, இந்த ரெண்டு விரல வளைய மாதிரி ஆக்குவாங்க, ஆட்கார்ல நீட்டுவாங்க. ரஐத்துஹு யுஹர்ரிகுஹா, அவங்க அசைத்ததை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஹதீஸ் இப்ப ரசூலுல்லாஹ் வந்து அத்தஹியாத்துல உட்கார்ந்த உடனே அசைச்சிடுறாங்க. இப்ப அசைச்சதை பார்த்தேன்னு சொல்லும் பொழுது மற்ற ரெண்டு அமலுக்கு வந்து ஆதாரம் இல்லைன்னு செய்யும் பொழுது எதுக்கு ஆதாரம் காத்தனை செய்யணும்? ஹனபிகள் செய்யற மாதிரி உள்ளதுக்கும் ஆதாரம் இல்லை, சாபிகள் செய்யற மாதிரி உள்ளதுக்கும் ஆதாரம் இல்லை, உட்கார்ந்த உடனே அசைச்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது, அதைத்தானே செய்யணும் என்கிற அடிப்படையில் நம்ம அதை செய்யணுங்கிறோம். இந்த ஹதீஸ் வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு சில குறைபாடுகள்லாம் சொல்லுவாங்க.
அந்த குறைபாடுகள் எதுவுமே ஏற்கத்தக்கது கிடையாது. தவறான ஒரு குற்றச்சாட்டுகளை அந்த ஹதீஸ் மீது சுமத்துகிறார்கள் என்பதை கடந்த மாத ஏகத்துவம் இதல்ல மிக விரிவாக விளக்கமாக நாம எழுதியிருக்கிறோம். அதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில எந்த விதமான கோளாறும் கிடையாது. அது ஏற்கத்தக்க சரியான ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர்களை கொண்டு பதிவு செய்யப்பட்ட குறை இல்லாத ஹதீஸு என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில நம்ம அந்த பத்திரிகையில நிறுவி இருக்கிறோம். அதை நீங்க பார்த்து அந்த அந்த அறிவிப்பாளருடைய விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். அது சரியானது. இப்ப இதுல என்ன அவங்க கொண்டு வருவாங்கன்னு கேட்டா, அசைச்சாங்கன்னு இருக்கிறது, கடைசி வரைக்கும் அசைச்சாங்கன்னு இருக்குதா? அசைச்சாங்கன்னா அப்படி ஒரு அசைச்சு விட்டுறலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு மேலோட்டமா பார்க்கும்போது சரியானது வாத மாதிரி தெரியும். ஆனால் எந்த ஒரு இந்த விரல் அசைக்கிறது விட்டுருங்க, தொழுகையில் உள்ள எத்தனையோ காரியங்கள் வந்து செஞ்சாங்கன்னு தான் இருக்குமே தவிர கடைசி வரைக்கும் சேர்ந்து சேர்ந்துலாம் இருக்காது. தக்பீர் கட்டினாங்கன்னு இருக்குது, கட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு இருக்குமா? கட்டினாங்கன்னு சொன்னா ஒசத்துனாங்கன்னு வர்ற வரைக்கும் கட்டினாங்கன்னு தான் அர்த்தம். குனிந்தாங்கன்னு இருக்கும், முட்டுக்காலில் கையை வச்சாங்கன்னு இருக்கும். அப்ப ருக்குல முட்டுக்காலில் கையை வச்சுட்டு உடனே தொங்க விட்டுறலாமா? வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? எடுத்தாங்கன்னு சொல்ற வரைக்கும் வச்சாங்கன்னு அர்த்தம். அப்ப வந்து அசைச்சிட்டு நிறுத்தி இருந்தார்களே ஆனால் அசைத்ததை சொன்ன மாதிரி நிறுத்தியதையும் சொல்லியிருப்பார்கள். வலது கையை வலது தொடையில வச்சாங்க, இடது கையை இடது தொடையில வச்சாங்க, வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு இருக்கா? ஒருத்தர் அத்தையாத்துல என்ன செய்யறாரு? வலது கையை வலது தொடையில வைக்கிறாரு, இடது கையை இடது தொடையில வைக்கிறாரு, வச்சுட்டு இப்படி வச்சுக்கிறாரு. கேட்டா நான் வச்சுட்டேன்ல. அப்ப வச்சுட்டதுக்கு என்ன அர்த்தம்? ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஒத்துக்கிற மாட்டேங்க. அட வச்சாங்கன்னு சொன்னா மறுவேளை அந்த கைக்கு கொடுக்கிற வரைக்கும் வச்சாங்கன்னு அர்த்தம். அந்த கைக்கு வேற வேலை கொடுக்கல என்று சொன்னால் அதுதான் தொடருதுன்னு அர்த்தம். தொடர்ச்சியாக நிரந்தரமாக செஞ்சாங்கன்ற வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அடிப்படையில தான் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த ஒண்ணுக்கு மட்டும்தான் என்ன பண்றாங்க, அசைச்சாங்கன்னு இருக்கல, அசைச்சிட்டு விட்டுருங்களேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நாங்க கேட்கிறோம், வச்சாங்கன்னு இருக்கல, வச்சுட்டு இப்படி விட்டுருங்களேன், விட முடியாது. ஏன் முடியாது? தொழுகையில ஒன்றை செய்தார்கள் என்று சொன்னா மறு செயல் வர்ற வரைக்கும் அது நீடித்தது என்றுதான் மற்ற செயல்களை எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோங்கிறதுனால இதையும் நிரந்தரமாக தான் செய்யணும். அசைச்சாங்கன்னு வருது, நிறுத்தினாங்கன்னு வரல, அப்ப அதுதான் தொடர்கிறது என்று மற்ற அமல்களை புரிந்தது போல அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மேட்ரு. அடுத்து சிலர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சில அறிவிப்புகள்ல அஷார யுசீரு இந்த மாதிரி வார்த்தை வருது. இஷாரா செய்தார்கள், சைகை செய்தார்கள். அதாவது சில அறிவிப்புல அசைத்தார்கள் வருது, சில அறிவிப்புல இஷாரா செய்தார்கள் வருது. அதனால நாங்க என்ன பண்றோம், நீட்டிக்கிட்டே இருப்போம். இஷாரா என்றால் நீட்டுவது அப்படின்னு ஒரு வியாக்கியானத்தை அவங்களா கொடுத்துக்கிட்டு நீட்டிக்கிட்டே இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இஷாராண்டா நீட்டுறதுங்கிற அர்த்தமா? இஷாராவுக்கு எங்க நீட்டுனான்னு அர்த்தம் ஏதாவது இருக்கா? கிடையாது. இஷாராவுடைய அர்த்தம் என்ன? சைகைன்னு அர்த்தம். சைகைன்னா என்ன அர்த்தம்? வாய்களால் வார்த்தை தாமலேயே ஒரு கருத்தை தெரிவிப்பதற்கு உள்ள அந்த நடவடிக்கைக்கு தான் என்ன செய்யப்படும், சைகைன்னு சொல்லப்படும். இந்த சைகையில் என்ன இருக்கு? பல சைகைகள் வந்து அசையும் விதத்துல தான் இருக்கும். சில சைகைகள் வந்து அசையாமலும் இருக்கும். உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, நம்ம ஸ்கூல்ல இருந்து வாத்தியார்ட்ட ஒண்ணுக்கு போகணும்னு கேட்கிறோம் இப்படின்னு கேட்போம். முன்ன என்ன அர்த்தம்? பாத்ரூம் போயிட்டு வர்றேன் அப்படின்னு அர்த்தம். பாத்ரூம் போயிட்டு வரேன்னு வாயினால சொல்லாம இப்படி காட்டினா என்ன அர்த்தம்? இதுதான் அர்த்தம். இது கூட இஷாரா தான், இதுல அசைவு இல்லை. ஒரு ஆள் சேட்டை பண்றாரு இப்படிங்கிறோம், என்ன அர்த்தம்? பொண்ணு விடுவேன்னு அர்த்தம். இது பல தடவை இப்படி திருப்பி திருப்பி ஆட்டுறோம், இதுவும் இஷாரா தான். அப்ப இஷாராண்டா ஆட்டாம இருக்கிற அர்த்தம் வச்சுக்கிட்டாங்க, தப்பா விளங்கிட்டாங்க. இஷாராண்டா என்ன அர்த்தம்? இஷாரா என்றால் ஒரு கருத்தை வார்த்தையை பயன்படுத்தாமல் தெரிவிக்கிறது, அதுக்கு பேர் தான் இஷாரா. சாப்பிட்டீங்களான்னு கேட்கறாங்க, எப்படிங்கிறோம். சாப்பிட்டேன்னு அதுவும் அசைவு தான். இல்லைன்னு சொல்றாங்க, என்ன செய்றோம்? இப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். சொல்றோமா இல்லையா? இப்படி குத்திருவோங்கிறோம். இதுல சைகை இல்லை. இப்படி இப்படி என்ன அர்த்தம்? திருப்பி திருப்பி குத்துவேன், அதுல சைகை இருக்குது. அப்ப இஷாராவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அசையக்கூடிய விதத்துல உள்ள இஷாராவும் இருக்கிறது, அசைவு இல்லாத இஷாராவும் இருக்கிறது. இப்ப ஒரு ஹதீஸ்ல என்ன வருது? இஷாரா செஞ்சாங்கன்னு வருது. ஒரு ஹதீஸ்ல அசைச்சாங்கன்னு வருது. இஷாராங்கிறது விரிந்த அர்த்தம் உள்ளது, அசைத்தார்கள்ங்கிறது சுருங்குன அர்த்தம் உள்ளது. ஒரு இடத்துல விரிந்த அர்த்தமாகவும் ஒரு இடத்துல சுருங்கின அர்த்தமாகவும் இருந்தால் நம்ம எதை எடுத்துக்கொள்ளணும்? சுருங்கிய அர்த்தத்தை தான் எடுத்துக்கொள்ளணும், விரிந்த அர்த்தத்தை எடுக்க முடியாது. இப்ப உதாரணமா வந்து ஒரு இவங்க வந்து நீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நீட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னா அசைத்தார்கள்ங்கிற அந்த ஹதீஸை இவங்க நிராகரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அங்க அசைத்தார்கள் வருது, இவங்க நீட்டிக்கிட்டு தான் இருப்போங்கிறாங்க. இப்ப ஒரு ஹதீஸை அவங்க மறுத்துட்டாங்கன்னு வந்துருது. நம்ம அசைச்சோண்டு வைங்க, அசைச்சோண்டு சொன்னா அசைக்கிற ஹதீஸையும் நம்ம அமுல்படுத்துறோம், இஷாரா செய்தார்கள் வருத அதையும் அமுல்படுத்துறோம், இதுவும் இஷாரா தான். அப்ப அசைத்துட்டோம்னு சொன்னா சைகை செய்தார்கள்ங்கிற ஹதீஸும் நடைமுறைக்கு வந்துருது, அசைத்தார்கள் ஹதீஸ் நடைமுறைக்கு வருது. அந்த அசைத்த அந்த இஷாரா எப்படி இருந்தது என்று சொன்னால் அசைக்கிறதாக இருந்தது அப்படின்னு ரெண்டையும் இணைத்து விளக்கம் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு ஹதீஸும் மறுக்கப்படாம போயிடுது. ஆனால் இவர்கள் இஷாராங்கிற வார்த்தைக்கு அசைக்காமல் இருந்தார்கள் என்று இவங்களா விளக்கம் கொடுத்தார்களே ஆனால், அந்த விளக்கம் அதுக்கு இல்லாம இருக்கும்போது கொடுத்தார்களே ஆனால், அசைத்தார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸை இவங்க மறுக்கிறாங்க. இந்த மாதிரி காரண காரியங்களோட தான் நம்ம இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் சுன்னத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில இதை தான் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே வாயில் இப்னு ஹுஜூர் சொல்றாரு, பிறகு ஒரு காலத்துல நான் வந்து மதீனாவுக்கு வந்தேன், அது ஒரு குளிர்காலம், அதனால எல்லாரும் ஆடைகளை போட்டு மேல கையெல்லாம் மறைச்சிருந்தாங்க. அந்த மறைச்சி இருந்ததை மீறி அந்த ஆடைக்கு உள்ள அந்த கை அசைஞ்சதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. அந்த விரல் அசைத்துல எவ்வளவு எல்லாரும் கடைப்பிடிச்சாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் மட்டும் கடைப்பிடிக்கல. பிறகு ஒரு குளிர்காலத்துல நான் வந்தேன், இதே ஹதீசுடைய தொடர்ச்சியாகவே வருகிறது. குளிர்காலத்துல மதீனாவுக்கு வரும் பொழுது மக்கள்லாம் அந்த குளிர் தாங்க முடியாம கைகள்லாம் துணியால போத்திருந்தாங்க. போத்தி இருக்கும்போது துணிக்கு மேல அந்த விரல் அசைகிறத நான் பார்த்தேன் அப்படின்னு வேற அவர் சொல்றாரு. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு ஏராளமான பேர் நடைமுறைப்படுத்தி அதை ஒருத்தர் ரிப்போர்ட் பண்றாரு. உடனே என்ன செய்வாங்க, ஒரு ஆள் தானே இதை அறிவிக்கிறாரு, நிறைய பேர் அறிவிக்கிறாங்களா? நீங்க செய்யறத ஒரு ஆள் கூட அறிவிக்கலையே. ஒண்ணு, எத்தனை விஷயங்கள் ஒரு ஆள் அறிவிச்சு தான் அமுல்படுத்திட்டு இருக்கிறோம். தொழுகை சம்பந்தப்பட்ட எத்தனை விஷயங்கள் வந்து ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ தான் அறிவிப்பாங்க. அதனால வந்து தொழுகையில விரல் அசைக்கிறது என்பதுதான் ஒரு சரியான சுன்னத்து. நமக்கு ஒரு மாதிரியா தெரிஞ்சா கூட ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு ஒண்ணு வரும் பொழுது அவங்கள விரும்பக்கூடிய, அவங்கள மதிக்கக்கூடிய ஒரு மக்கள் அதை அமுல்படுத்தணும். ரசூலுல்லாஹ் பேர்ல வாயில் இப்னு ஹஜ்ரோ வேறு யாருமோ திட்டமிட்டுலாம் பொய் சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் நல்ல ஆளுக்கு தான் அதுல இடம் பெற்றிருக்கிறாங்கும் போது அதான் தொழுகையில கடைபிடிக்க வேண்டிய சரி.